முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற முதலமைச்சராக மட்டும் இல்லை பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவராக சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலாக மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு சில வேலை இதெல்லாம் பொறுத்துக்க முடியல அதனால தான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் இங்கே இருக்கக்கூடிய நிலவுகளை செஞ்சு பேசினா போதாதா என்னெல்லாம் அறிவுபூர்வமாக கேட்கறது கேட்குறதா நினச்சிக்கிட்டு புலம்பியிருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னான்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனியில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க அப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குதுன்னு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியுது இதுக்கு முன்னாடி வேறு ஒரு மாநிலம் தான் தங்களுடைய பொட்டென்ஷியலை பற்றி பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாக வருவாங்கன்னு சொன்னாங்க அடுத்து ஜெர்மனியில் என்ஆர்டபிள்யூ மினிஸ்டர் பிரசிடெண்ட் திரு ஹன்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினேன் அவரும் அதையே தான் சொன்னார் இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவராக அந்த பொறுப்பில் இருக்கிறவரை சந்திக்கும்போது பிஸ்னஸை தாண்டி இந்த உறவு வலிமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் உஷ்ட் இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வேஸ்ட் ஆகியோரைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு அதே போல் தான் இங்கே கேட்குற அடுத்த கேள்வி பதில் என்னென்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்கே தான் தொடங்கணும் விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்றதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறப்ப தான் அதை அவங்க உறுதி பண்ணாங்க அதுக்காக இந்த மாதிரி பயணங்கள் தேவைப்படுது அது மட்டுமல்ல தமிழ்நாடு கொண்டிருக்கக்கூடிய மனித வளம் உள் உள்கட்டமைப்பு வெளிப்படையான அரசு நிர்வாகம் சலுகைகள் இதை பற்றி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானே அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிறேன் இப்போ கையெழுத்தான ஒப்பந்தம் மட்டும் இல்லை இன்னும் பல முதலீடுகளும் பல நிறுவனங்களும் இந்த சந்திப்புனால நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்துருக்குறாங்க உதாரணம் சொல்லணுன்னா இன்றைக்கி தேதி நான் இங்கே அடுத்து ரெண்டு ரெண்டு நாளில் பதினோராந்தேதி ஒசூருக்கு போகிறேன் அங்கே ஒசூருக்கு சென்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு உள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை தொழிற்சாலை லேன் அமைப்பையும் பணியாளர் தங்கும் இடக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்க நாட்டம் இருக்கிறேன் அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில் நடத்தின மாதிரி ஒசூர்லேயும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போகிறோம் அங்கேயும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்குது தொழில் முதலீடுகள் இருக்கிறதுக்கான எங்களோட வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும் எப்போவும் இருக்காது இது தொடரும் தொடரும் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்